அடுத்து பாத்தீங்கன்னா நாலாவதாக நகோமி. நகோமியும் தூரமா போய் திரும்பி வந்த ஒரு ஆள் தான். நகோமி வந்து மோவாப் தேசத்துக்கு வந்துட்டு போயிடுறாங்க. அங்க அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிச்சு பிள்ளைங்களும் இறந்து கணவனும் இறந்து ஒரு வெறுமையா ஒரு திக்கற்றவங்களா திரும்பி வர்றாங்க. நகோமி ஊருக்குள்ள வர்றப்ப எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க, பிள்ளைங்களெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்களெல்லாம் பறி கொடுத்துட்டு இப்படி வந்து தனியா வர்றா அப்படின்னு சொல்லி அவங்க குறிச்சு பேசியிருப்பாங்க. இது ரூத் 1ஆம் அதிகாரத்துல இருக்கு. இதே ரூத் 4ஆம் அதிகாரத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கு, நகோமிக்கு ஆண் பிள்ளை பிறந்தது என்று சொல்லி அதே பெண்கள், அதே ஊரில் இருந்த பெண்கள் வந்து அவளை வந்து வாழ்த்துறாங்க. அப்ப வெறுமையான நகோமியின் வாழ்க்கை அருமையாக வந்து இங்க மாறுது. இதே போல தூரமா போன பிள்ளைங்களை குறிச்சு கவலைப்படுற பெற்றோரா இருந்தீங்கன்னா இந்த நல் வார்த்தை உங்களை நோக்கி வருது. உங்கள் பிள்ளைகள் தூர தேசத்திலிருந்து தங்கள் தேசத்துக்கு திரும்பி வருவார்கள் என்று எரேமியா 31:17 எழுதப்பட்டிருக்கிறது போல உங்களுடைய பிள்ளைகளும் தூர தேசத்திலிருந்து உங்களிடத்தில் வருவார்கள் இந்த மாதத்தில். ஆமென். இந்த மாதம் ஊதாரி மைந்தர்கள் ஊர் திரும்பும் மாதம், தூரம் திரிந்த சீயோன்கள் கிட்ட சேரும் மாதம். தூரம் திரிந்த சீயோனே உன்னை தூக்கி எடுத்து கரத்திலேந்தி தூரம் திரிந்த சீயோனே என்று தூரமா இருந்த பிள்ளைகள் உங்களை கிட்ட வரும்போது அவர்களை நீங்க கரத்தில் ஏந்துவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. அப்படி உங்கள் கண்களை நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள். ஏசாயா 60:4 சொல்லப்பட்டபடி சுற்றிலும் உங்களுடைய கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உங்களிடத்தில் வருகிறார்கள். உங்களுடைய குமாரர் தூர தேசத்திலிருந்து வந்து உங்களுடைய குமாரத்திகள் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள் என்று எழுதியிருக்கிறது. அதுபோல தூர தேசத்தில் இருந்த உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்கள் பக்கத்திலே உங்கள் மடியிலே வளர்க்கப்படுவார்கள் என்று இயேசுவின் நாமத்தினால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தூரமா போன பிள்ளைகள் மட்டும் கிடையாது, உங்களுடைய மக்கள், மருமக்கள், பேர பிள்ளைகள், தூரமா போன கணவன் மனைவிகள், தூரமா போன அக்கா தங்கச்சிகள், தூரமா போன அண்ணன் தம்பிகள், அவர்களும் இம்மாதத்தில் திரும்பி வருவார்கள். ஏனென்றால் இது month of getting back, month of bringing back, month of returning back.